நேரம் லண்டனில் 8:42. இப்பொழுது வாழ்த்தும் நேரம். நமது அன்பான உறவு தவமலர் அக்காவின் மற்றுமொரு புதிய அகவை திருநாள் இன்றைய பொழுது. ஆகவே உறவுகள் இணைந்து வாழ்த்தும் நேரம். என்றுமே இதே சிரிப்போ எதுவும் தெரியாது என்று சொல்லாமல் இனிமேல் வரும் ஆண்டிலாவது இதெல்லாம் தெரியும் தவமலர் அக்காக்கு, எல்லாம் தெரியும் தவமலர் அக்காவுக்கு.
எல்லாம் தெரியும் என்று
ஆனால் பஞ்சு குணம், அந்த பஞ்சு எல்லாம் பஞ்சாய் பறந்து சந்தோஷமாக இனிதே பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் இருக்காது.
பறந்தோட.
வரும் அப்பப்ப அதை பெரிதாக எடுக்காமல் எப்பொழுதும் ஆரோக்கியத்திற்கு எங்களது வாழ்த்துக்களுக்கு எங்கள் குடும்பம் மற்றும் அனைத்து குட்டி சரிப்பாளர் தொகுப்பாளர் பாம்பு உறவுகளாக இணைந்து முக்கியமாக உங்கள் மகன் மருமகள் அவர்களது வாழ்த்து இரவை நீங்கள் கொண்டாடிட்டீங்கன்னு சொன்னீங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லோருமாக இணைந்து இனிதான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். தமிழக்காருக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, மிக்க மிக்க நன்றி வாணி. பாமுகத்துக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி. உறவுகள் ஒவ்வொருத்தராக இணைந்து வாழ்த்துக்களை இணைக்கலாம்.
வாங்க ஐயாடுறேன்.
வணக்கம் வாணி.
வணக்கம். வாங்க.
ஹரிஷ்ணனா ஐயாடுறேன்.
வணக்கம்
பொறுங்களேன், ஒவ்வொருத்தராக சொல்லுங்க. ஓகே, சொல்லுங்க.
வணக்கம்.
சார்.
வணக்கம்.
இன்றைய நாளிலே பிறந்த தினத்தினை கொண்டாடுகின்றீர்கள். எப்போதோ பிறந்த உங்களுக்கு இன்று பிறந்த தினத்தினை கொண்டாடுகின்றோம் என்றால் அதற்கு இடைப்பட்ட நாட்கள் நீங்கள் இறைவனினாலே வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு பணிகளிலும் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் பணிகளிலே அவர்கள் உங்களிலே இறைவனை கண்டிருக்கிறார்கள். தற்பொழுதுள்ள வத்திக்கானுடைய அடிப்படை கோட்பாட்டிலே அனைவரும் உடன் பிறந்தவர்கள். இங்கே மதங்கள் பின்தள்ளப்பட்டிருக்கின்றன, நல்ல மனிதர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். நல்ல மனிதர்கள் எந்த மதத்தினை சேர்ந்தாலும் கூட அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இறையாட்சி பெற்றவர்கள். அந்த விதத்திலே தவமலர் அம்மா, நீங்கள் இந்த தளத்திலே இருந்து நீங்கள் பணியாற்றுகின்றீர்கள், பணிபுரிகின்றீர்கள், பல செய்திகளை எடுத்து தருகின்றீர்கள். இதன் மூலம் இந்த தளம் வளர்கிறது. இந்த தளம் வளர்வதற்கு நீங்கள் ஊடகமாய் உயிராய் உறவாய் இருந்து வளர்த்தெடுத்த உங்களுக்கும் வளர்ந்தெழும் உங்களுக்கும் இறையாட்சியின் நல்வாழ்த்தும் நன்றியும்.
நன்றி அல்சன், நன்றி நன்றி, வணக்கம்.
யார் சார் வாங்க.
இந்த செல்வி வந்தவ எடுங்க.
இல்ல பரவாயில்ல, நான் பிறகு சொல்றேன். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. அதுல உண்டு.
இது அந்த தடி கொடுத்து ஓடுற மாதிரி.
வணக்கம். இல்ல அவதான் முதல் வந்து
அதுதான் அதுதான்.
இல்லை, அவர் சொல்ல அப்புறம் ரஜினி அக்கா சொன்னார், ஜேம்ஸ் அல்சனாண்டு. இப்போ உங்களை கூப்பிட்டு சரி ஒருத்தர் வரலாம் பாருங்க, நான் பேர் கூப்பிட இல்லை.
அதுதான்.
வணக்கம்.
வணக்கம் மணி. வணக்கம் தமிழர் அக்கா.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக என்றென்றும் நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டி எமது குடும்பத்தின் சார்பிலும் பாமுக உறவுகள் சார்பிலும் எமது சகோதரி மாதிரி நீங்கள் எப்பொழுதும் வந்து எல்லோரையும் தட்டி கொடுக்கும் உங்கள் பங்கு மிக மிக சிறப்பானது. உங்கள் மகன், மருமகள், உங்கள் குடும்பம் எல்லோரும் சேர்ந்து நானும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் மீண்டும் மீண்டும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துகிறேன் அக்கா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம் செல்வி. நன்றி
நன்றி நன்றி நன்றி அக்கா.
வணக்கம் வாணி.
வணக்கம். வாங்க.
10 மாதம் தவம் இருந்து பக்குவமாய் மலர்ந்து தவமாயிருந்து தவம் தவமாக இருந்து தவமலர் என்று சூட்டப்பட்ட மங்கை அவள் கல்விராஜனை கைப்பிடித்து ஆண்மகனை அருமையாக பெற்றிட்டு ஊர் விட்டு இடம்பெயர்ந்து வாழ்ந்து புது இடம் தேடி சுதந்திர பறவையாக வாழும் எங்கள் தவமலர் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று நீடூழி வாழ்ந்து சுகபலத்துடன் நீங்கள் இருந்தால் நாங்கள் எப்போது உங்களை கண்டுகொள்வோம். உங்களுடைய இறையாசியுடன் உங்களை நீடூழி வாழ வாழ என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜானடேசன். நன்றி நன்றி.
வணக்கம் ராஜினி. இன்று பிறந்த நாளை காணும் திரு தவமலர் அவர்களுக்கு இன்று போல் என்றும் கலகல என்று நோய் நொடியின்றி பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று சுரப்பது எங்கள் குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துகின்றேன்.
வணக்கம் ராஜினி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ராஜினி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். நான் பத்மினி கமலாந்தன்.
வணக்கம் வணக்கம் பத்மினி.
வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் தவமலர் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நானும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என்று கூறி
நன்றி நன்றி பத்மினி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய காலை உற்சாகமான வணக்கம் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் எங்களுடைய தமிழ் ரெண்டி இனிய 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 பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடையும் ஓடி வந்து தட்டி கொடுக்கிற விதமும் எங்களோட இப்படி சிரித்த முகத்தோட நேரலையில தோன்ற வேணும் என்று சொல்லி நேரலையில வந்திருக்கிறது மிக அழகா இருக்குது. இனிய நாள் வாழ்த்துக்கள். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழ் ரெண்டி. நன்றி, வணக்கம். நன்றி நன்றி. நானும் இணைந்திருக்கிறேன் மணியக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வாணி பாமுக உறவு பிறந்த நாள் பக்கத்துல லக்ஷிகா போட்டிருக்கிறார், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
இனிய காலை வணக்கம். கலைவாணிக்கும் என்று பிறந்த நாளை கொண்டாடும் தவமலர் கல்விராஜன் அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மகுடவதி.
நன்றி நன்றி உங்களுக்கும். தொடருங்கள் உங்கள் பணியை செல்வி. நன்றி.
நன்றி நன்றி.
இனிய உற்சாக காலை வணக்கம் மணியக்கா, தவமலர் டீச்சர் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இணைந்திருக்கிறவர்களுக்கு இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எங்கள் தவமலர் ஆசிரியர் அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த புன்னகையும் இந்த உற்சாகமும் ஒவ்வொரு நாளும் தொடர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொண்டு வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க நீடூழி.
நன்றி சாந்திரி, நன்றி.
நன்றி. இந்த பாடம் இந்த கல்யாணி அனுப்பியிருக்கிறார் தானே, யாராவது ஒருவர் ஏதாவது பன்னிசைக்குள்ளே போட முடியுமா? கல்யாணி இதுக்குள்ள ஒரு பாட்டு போட்டிருக்கிறாரல்லோ.
இல்லை, அவன் வாழ்த்து கூறித்தான் படிச்சிருக்கிறான். அவன் பிறந்த நாள் வாழ்த்து கூறி படிச்சிருக்கிறான்.
பாட்டு தான் போட்டிருக்கா. அது நான் இப்ப என்ன எடுத்தேன் வேற. அவர் தெரியாது. அவருக்கு நீங்க சொல்லுவாங்க, எழுதி பண்ணி சொல்லுவாங்க.
சரி, போட்டு பண்ணுங்கள ஒரு முறை ப்ளீஸ். Thank you. இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி வாணி.
சரி,
பாமுகத்துல அனைவரது வாழ்த்தையும் கேட்டது பெரிய சந்தோஷமா இருக்கிறது.
நன்றி.
மிக்க மிக்க.
தவமலருக்கா உங்களுக்கு லக்ஷிகா பிறந்த நாள் வாழ்த்து போட்டிருக்கிறார். வாணி அதை வாசிக்கவா?
ஆம் ஆம், காலமே அவர் எடுத்திருந்தார். ஆம், காலமே வாழ்த்து எடுத்திருந்தார்.
வாணி வாசிக்கவா?
வாசிங்க வாசிங்களா. தாருங்க.
தவமலர் கல்விராஜன் என்று போட்டு லக்ஷி
பொறுங்க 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 பொறுங்க, எங்கே போகுது?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Thavamalarandi. Happy birthday to you. இன்று அவரது இனிய பிறந்த நாளை கொண்டாடும் தவமலரண்டிக்கு சிறப்பான பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி கல்யாணி.
நேவிஸ் பிலிப் சரளி அவர் அதிலே இருந்து இணைத்திருக்கின்றார். சரி, பரவாயில்லை.
இதுதான் கல்யாணி கல்யாணி போட்டு.
நானும் எழுதியிருக்கிற உறவுகள் பக்கத்தில்.
லக்ஷிகா தவக்குமார் அவர்கள் இடையிலே வந்த உறவு இடைவிடாது அழைப்படுத்து உடல்நலம் கேட்கும் உன்னத உறவு. இடையிலே வந்த உறவு இடைவிடாது அழைப்படுத்து உடல்நலம் கேட்கும் உன்னத உறவு. அன்னைக்கு மேலாக அக்கறையுடன் பரிவு காட்டும் பாச உறவு. அன்னைக்கு மேலாக அக்கறையுடன் பரிவு காட்டும் பாச உறவு. புதியதொரு அகவையிலே பிறப்பெடுக்கும் தவமலர் அம்மாவிற்கு, புதியதொரு அகவையிலே பிறப்பெடுக்கும் தவமலர் அம்மாவிற்கு மகன் மருமகளுடன் வளமாக நலமாக பல்லாண்டு வாழ்க என, மகன் மருமகளுடன் வளமாக நலமாக பல்லாண்டு வாழ்கவென உற்றார் உறவுகள் பாமுக சொந்தங்களுடன் இறையாசி வேண்டி மகளாக மகிழ்வாக வாழ்த்துகிறேன்.
வாழ்க பல நூறு ஆண்டுகள். இறையாசி வேண்டி மகளாக மகிழ்வாக வாழ்த்துகிறேன். வாழ்க பல நூறு ஆண்டுகள். வாழ்த்துபவர்கள் லக்க்ஷிகா தவக்குமார் குடும்பம்.
நன்றி நன்றி லட்சியா. அவர் காலையில் எடுத்திருந்தார்.
சரியா?
ஓகே.
வேலைக்கு போவதாக நின்றா வருகிறேன் என்று.
மற்றது நானும் போட்டிருந்தேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா.
நான் உறவுகள் பக்கத்துல,
அப்புறம் தவமலர் அக்கா நலமாக ஆரோக்கியத்துடன் நீண்ட நெடுங்காலம் வாழ வாழ்த்துகிறேன் என்று செல்வி நித்யானந்தன்.
நன்றி நன்றி
அடுத்தது ரஜினி என்றவர்கள் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தவமலர் அக்கா, வாழ்க பல்லாண்டு வளமோடு என்று எழுதியிருக்கிறார்.
நன்றி ரஜினி.
ஜெயமலர் அவர்களும் இனிய பிறந்த தின வாழ்த்துக்கள், உடல் உள நலத்துடன் வாழ வாழ்த்துகிறேன் என்று அவரும் எழுதியிருக்கிறார்.
நன்றி ஜெயமலர்.
நான் FirstAudio பக்கம் போயிருக்கிறேன் எழுதி,
நன்றி அனைவருக்கும் நன்றி.
FirstAudio பக்கம் வாழ்க்கை பக்கம் எழுதி இருக்கிறேன் நானும்.
நன்றி நேவிஸ்.
இங்கே அது வெப்சைட் பக்கமா?
ஏழாவதோட
ஆமா,
நானும் தெரியலையே.
தவமலர் அக்காவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க பல்லாண்டு, இறையாசி வேண்டி அன்போடு வாழ்த்துகிறேன் என்று நேமிசக்கா எழுதியிருக்கிறார். இனி இதுக்கு மிஞ்சி நேமிசக்கா இப்ப வளர்வார் தெரியல, யோசிச்சு பாருங்க.
நேவிஸுக்கு நன்றி.
இப்ப
அப்புறம் நான் வேற இல்லையா, தெரியலையா செல்வி?
அவ்வளவுதான். வேற நீங்கள் எங்க போட்டு இருக்கிறீங்க?
அந்த வாழ்த்து கூறுற பக்கம் தான் இருக்காங்க.
நீ தெரியலையே.
காலை
அதுதான் எந்த பக்கம் வாழ்த்து கூறுற பக்கத்துல நான் இப்ப பார்த்த இடத்துல
நீங்க வாழ்த்து பக்கம் எல்லாரும்.
அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணி அதுக்குள்ள
போட்டோ இருக்கிற இடத்தையா திருப்பி ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். இப்போ
அந்த மேலே இருக்கிற
ஒரு பிரச்சனை இல்லை,
உங்களுடைய மேலே இருக்கிற
இல்லை, அதான் உங்களோட இதுதான் இருக்குது.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன். அவ்வளோதான்.
நீங்கள் வாசிங்க வாணி.
இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளவு.
வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பாமுக அதிபர் nadamohan அவர்கள், வாணி, அனைத்து உறவுகளும் மிக மகிழ்வாக இருக்கிறேன். வாழ்த்துக்கள் கிடைத்ததையிட்டு மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
சரி, அப்படியே காத்திருங்கள்.
நன்றி நன்றி, மிக மிக நன்றி.
வளமையாக போல ஓடாமல் இருங்க ஒரு தரமா. நன்றி செல்வி அக்கா, நன்றி வாய்ச்சதற்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி ஜெயசி, வாங்கோ. வணக்கம். மியூட்டில் நிற்கிறீங்க ஜெயசி.
உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா.
கம்.
இணைந்திருக்கிற பாமுக உறவுகளுக்கும் வணக்கத்தோடு சிறப்பா தாமலரண்டிக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இன்று நான் வெளியில தான் நிற்கிறேன்.
வணக்கம்.
அப்ப கேட்டு கேட்டு கொண்டு நின்றேன், பார்த்து கொண்டு நின்றேன், இன்னும் ஓடி வந்தேன். டாக்டர்கிட்ட நிற்கிறேன் வாணியக்கா.
சரியா.
இன்று பிறந்த நாளை காணும் எங்கள் அன்பான தாமலரண்டிக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் என்றும் இதே போல் மகிழ்வோடும் உற்சாகத்தோடும் உடல்நலத்தோடும் சிறப்பா இன்னும் நீண்ட காலங்கள் வாழ உங்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறேன்.
நன்றி ஜெயஸ்ரீ.
நன்றி நன்றி, மிக்க நன்றி வாணியக்கா. நான் இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். சரி தமிழக்கா சொல்லுங்க. அப்புறம்
ஆம், நன்றி, வணக்கம். அனைத்து உறவுகளின் உண்மையாக அன்பு மழை. பாமுகம்தான் நான் அன்பாக பழகிற ஒரே ஒரு பாமுகம். ஆகவே அனைவரது வாழ்த்தும் எனக்கு மிக மிக மகிழ்ச்சியை தந்தது. அனைவருக்கும் வாழ்த்து கூறி வாணி உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி போச்சு போயிட்டு?
கேக்கு வெட்டியாச்சு ஒன்று கேட்டேன் அக்கா.
எப்படி போச்சு?
அது இரவு சும்மா ஊதினது, நீ பின்னேரம் தான் வெட்டுறது.
அதுதான்
ஓகே.
எனக்கு கேக் வெட்டுறது நான் இன்னொரு சின்ன பிள்ளையில இருந்து அம்மாட்ட பழகின பழக்கம், அது நிப்பாட்ட விருப்பம் இல்லை, இணைக்கிறேன் நான் பேர்ந்த அது பழக்கமா போச்சு தானே. அப்ப அது ஒரு சந்தோஷம் தான்.
எது பழக்கம் இல்லை, இது பழக்கமாக போச்சு, விலங்கு இல்லை.
கேக் வெட்டுறது அது சின்ன பழக்கமா.
வெட்டுறது பழக்கமா பழக்கமாக போச்சா?
ஓ,
சின்னத்திலிருந்து அம்மா வெட்டு, அம்மா இருக்க கேக் வெட்டினீங்களா?
கேக் வெட்டினது வாணி. நான் அஜந்தா ஸ்டூடியோவில எல்லாம் போட்டோ எடுத்து அங்க என்ன பேக்கரியில கொடுத்து கேக் அனுப்பிச்சு அம்மா வெட்டுறவ எனக்கு.
அட்டா கட்டி ஆள் தானே தமிழக்கா. ஆ, எங்களுக்கு ஞாபகம் இல்லை, வெட்டுனாங்களா தெரியல, ஞாபகம் இல்லை.
அதுதான்
வெட்ட இல்லைன்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
சிறப்பு.
ஜெயமலர் அவர்கள் வணக்கம்.
வாணி
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
ஆ,
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜெயமல ஜெயம்.
ஆமா, தவமலர் அவர்களுக்கு இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மிக்க நன்றி.
எப்பவும் உடல் நலத்துடன் நீண்ட காலம் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
சரோஜினி சோதரஜார் வணக்கம்.
வணக்கம் தவமலர் கல்விராஜன் அவர்களே.
கொஞ்சம் தள்ளி இங்கால வர சொல்லுங்க.
வணக்கம்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும்
சரோஜினி அக்கா கொஞ்சம் தள்ளி வாங்கோ, கொஞ்சம் தள்ளி வந்திருந்து கதைங்க.
வந்துட்டேன்.
ஓகே ஓகே, இப்ப சரி.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்கள் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறேன்.
மிக்க மிக்க நன்றி.
உங்களை பார்க்க சந்தோஷமா இருக்கிறது.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். ஓ தமிழக்கா சொல்லுங்க, அப்பா இருந்து அம்மா கேக் வெட்டுறவ.
ஓ, எனக்கு 18 வயதுல வடிவா ஞாபகம் வாணி, அதுக்கு முதல்ல இருந்தே கேக் வெட்டுறது.
ஆ.
18 வயது என்னன்று ஞாபகம் என்றால் பெரிய பேக்கரியில சொல்லி அந்த சதுர கேக்கில் ரோசா பூ மட்டும் போட்டு பேர் எழுதி பிள்ளைகளையும் கூப்பிட்டு வெட்டிட்டு அப்ப வீட்டை எங்கள்ட கமராயில ஸ்டூடியோவில் கொண்டு அஜந்தா ஸ்டூடியோவில் கேக்கை தூக்கி கொண்டு போய் உண்மைய அங்க வச்சு போட்டோ எடுத்தது.
ஆ. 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 ஆ.
அந்த ஞாபகங்கள் பள்ளிக்கூட.
அப்ப அதுல இருந்து இப்ப வரைக்கும் கேக் வெட்டுறது விருப்பம் உங்களுக்கு, வெட்ட வேணும்.
ஓ ஓ
ஆ, குட் குட் குட். அது நல்ல விஷயம். ம்.
அது ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னவோ தெரியும், அப்படி வெட்டினா கூட எனக்கு ஏதோ பர்த்டே இதாண்டாங்க. அது பிள்ளைகளும் அது விருப்பம் பட்டபடிக்கு அப்ப அதையே செய்யும்.
சரி சரி, நல்ல விஷயமா. ம். உங்களுக்கு விருப்பம், அது விரும்புகிறபடினால அவர்கள் செய்கின்றார்கள்.
ஓ ஓ அது எதிர்பார்ப்பேன். அது அந்த பழக்க தோஷமா என்னவோ தெரியும், அது எதிர்பார்ப்பேன்.
கேக் எதிர்பார்ப்பீங்க. ஆ, வெட்டத்தான் வேணும்.
ஓ ஓ
அடாடாடா, இது வித்தியாசமா, உண்மையிலே உங்கள் பக்கம் இருந்து இப்படி வருவது வித்தியாசமா இருக்கு எனக்கு. நீங்க எதையும் விரும்பாத ஒரு ஆள் தானே.
அதுதான்.
எனக்கு தெரியா, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ற தவமலர் அக்கா இந்த விஷயத்துல குட் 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 குட்.
ஓ
ஆ,
எனக்கு அது நிறைய விருப்பம்.
சரி சரி, அது நல்ல விஷயம். ஏதோ ஒன்றில் விருப்பம் இருக்க வேணும் என்ன. ம். சரி, பிறகு யாரு முதல்ல வாழ்த்து சொன்னார்கள்?
அத மகனும் மருமகளும் ரெண்டு பேரும் இந்த 12 மணிக்கு ஒண்டா சேர்ந்து வந்து கேக்கு மெழுதிரி கொளுத்தி கொண்டு வந்து எழுப்பினார்.
அப்ப நீங்க நித்திர வரல எதிர்பார்த்து இருந்திருக்கிறீங்க, ஒரு கேக் வருமா வராதா?
உண்மையா ராத்திரி நித்திர வந்துட்டு
நித்திர வந்துட்டீங்க. சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
சந்தோஷம்.
இல்லை, வளமையாக அங்கே பக்கத்து வீட்டில் இருந்து வருவார்கள் ஒரு கேக்கை செய்து கொண்டு. அப்போ நேற்று அவர்களுக்கு முடியாம போச்சு.
ஓ ஓ ஓ உண்மைதான். அவர்களுக்கு இயலாத நான் சொன்னேன். அது பரவாயில்லை.
சரி, நல்ல விஷயம். ம். அப்போ இது தொடருது. இப்போ இன்றைக்கு ஒரு நாளில் தானே, இனி கிறிஸ்மஸ் வரைக்கும் உங்களுக்கு விழா தானே?
ஆமா.
ஆ,
கிறிஸ்மஸ், நியூ இயர் அங்கால 4ஆம் தேதி அப்படியே தொடரும்.
இப்படியே தொடருமா?
10ஆம் தேதி மட்டும் தொடரும்.
ம். 4 6 இருக்கும் என்ன ஜனவரி. Okay okay. ம். சரி, அப்போ தொடர்ந்து கொண்டாட்டம் தான். இதான் அச்சா சட்டை புது ஜம்பர் புதுசாக வாங்கி தந்தவங்களுக்கு பர்த்டேக்கு.
ஆ ஆ ஆ புதுசு.
ஆ, நல்லா இருக்கு, நல்ல கலர்.
அதானே, நல்ல கலர்ன வடிவா இருக்கு.
யார் வீட்டை மகனும் மருமகளும்.
ஆ ஆ கருப்பு டவுசர்.
சரி சரி, வடிவாக இருக்குது. ஆ, அப்புறம் சாரி ஒன்று கட்டி வந்திருக்கலாம் இதில்.
அதான் நான்
ஆ இது
அது
சொல்லணும்னு சொன்னாங்க.
இதுக்கு மேலான ஒன்றை சுற்றிருக்கலாம் தானே. இப்போ ப்ளவுஸ் இப்படி தானே ஸ்டைலில் வருது.
ம், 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 ம்.
சுற்றி கொண்டு வர்றது தானே. சரி, நன்றி தமிழ்.
அது
இப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் எடுத்தாச்சு. ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், கனடா
ஓ, அது எல்லாரும் வாழ்த்தியாச்சு.
அந்த டைம் உங்களுக்கு எடுத்துட்டாங்க.
ஓ, ஓ, ஓ.
கனடாக்களுக்கும் ஓ இரவு எடுத்து நைட்.
அதான் இரவு.
வீக்கெண்ட்.
Okay okay.
ம்.
ஆ,
ஆஸ்திரேலியா, பாரிஸ் எல்லாரும் வெளியில, இலங்கையில தான் ஒரு தரும் இல்ல.
ஒருத்தரும் இல்லை. ம், அதான் உங்களுக்கு போகிற ஆர்வமும் இல்லை.
ம், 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 ம்.
சரி சரி, இதே மகிழ்வு தொடரட்டும் அக்கா. சந்தோஷம், இனிய வாழ்த்துக்கள் மீண்டுமாக.
மிக்க மிக்க நன்றி வாணி அதிபர்.
நன்றி நன்றி
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அக்கா.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நரவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம். என்று வாழ்த்தப்பட்டவர் நமது அன்பான உறவு தவமலர் கல்விராஜன் அக்கா அவர்களுக்கும், அதே நேரம் இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதர வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.